ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு ஒன் பிஹெச் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல் டீட்டெயில் வேணுங்கிறவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இரண்டரை சென்ட் மனையில் ஒன் பிஹெச் வீடு தாங்க இது. ஒரு ஸ்மால் ஹால், ஒரு கிச்சன், ஒரு காமன் டாய்லெட், ஒரு பெட்ரூம் அப்படின்னு ரொம்பவே சிம்பிளான ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற வீடு தாங்க இது. இந்த வீட்டில் எலக்ட்ரிசிட்டி, போர் வசதி எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க. இரண்டரை சென்ட் மனையில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு ஒன் பிஹெச் வீடு தாங்க இது. சுற்றிலும் காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்டேஜில் நிறைய இடங்களும் விட்டுருக்கிறதுனால கார் வேணும்னாலும் நீங்கள் இதில் விட்டுக்கலாம். பதினாறு அடி ரோடு வசதி இருக்கிறனால காங்கிரீட் பஞ்சாயத்து ரோடு வசதி இருக்குங்க. சரியான எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பட்டணம் கூட்டாலுமூடு ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளதாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கூட்டாலுமூடு ஏபிடி சிபிஎஸ்சி ஸ்கூலோட பேக் சைடில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் அமைந்த மெயின் ரோடு பக்கத்தில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷனும் இருக்கு. கூட்டாலுமூடு ஏபிடி சிபிஎஸ்சி ஸ்கூலோட பேக் சைடில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷனும் அமைஞ்சிருக்கு. இவ்வளோ வசதிகள் கொண்ட மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிற இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லோன் வசதியும் இந்த வீட்டுக்கு இருக்கிறனால லோ பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு நல்ல ஒரு சாய்ஸ் தாங்க இது. இரண்டரை சென்ட் மனை, ஒன் பிஹெச் வீடு. இந்த வீடு வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.